வணக்கம். பனிரெண்டாம் வேதியியல் பாடத்தின் ஏழாவது பாடம் வேதி வினை வேகம் மற்றும் வேதி இயக்கவியல் ஆகும். இந்த பாடத்தில் வேதி வினைகளின் வேகத்தை பாதிக்கும் காரணிகள், வினைவேக மாறிலிகள், வினைக்கான செயல்படுத்தும் ஆற்றல் மற்றும் வேதி வினைகளின் இயக்கவியல் பற்றிய கோட்பாடுகள் ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. பாடம் ஏழு முக்கிய அம்சங்கள். வேதி வினை வேகம். ஒரு வேதி வினையின் வேகம் வினைபடு பொருட்களின் செறிவு நேரத்தைப் பொறுத்து மாறுபடும் விதம் ஆகும். வினைவேக மாறிலி. ஒரு குறிப்பிட்ட வினைக்கான வினைவேக மாறிலி வினையின் வேகத்தை வினைபடு பொருட்களின் செறிவுகளுடன் தொடர்புடைய தொடர்பு படுத்துகிறது. செயல்படுத்தும் ஆற்றல். ஒரு வேதி வினை நிகழ தேவையான குறைந்த பட்ச ஆற்றல் ஆகும். வினை இயக்கவியல். வேதி வினைகளின் வேகத்தையும் அவற்று அவற்றின் வழிமுறைகளையும் பற்றிய படிப்பு ஆகும். வினைகளின் வகைகள் தலைகீழ் வினைகள், நேர் வினைகள், தொடர் வினைகள் போன்றவை விரிவாக்கப்பட்டுள்ளன. வினைவேக சமன்பாடுகள். வெவ்வேறு வகையான வினைகளுக்கு வினைவேக சமன்பாடுகள் எவ்வாறு அமைக்கப்படுகின்றன என்பதை இந்த பாடம் விளக்குகின்றது. வினைபடு பொருட்களின் செறிவு. வினைபடு பொருட்களின் செறிவை அதிகப்ப அதிகரித்தால் வேதி வினையின் வேகம் அதிகரிக்கும் என்பதை இந்த பாடம் விளக்குகிறது. வெப்பநிலை. வெப்பநிலையை அதிகரித்தால் வேதி வினையின் வேகம் அதிகரிக்கும் என்பதை இந்த பாடம் விளக்குகிறது. வினையூக்கிகள். வினையூக்கிகள் வேதி வினைகளின் வேகத்தை அதிகரிக்கும், ஆனால் வினையின் வினையில் ஈடுபடாது என்பதை இந்த பாடம் விளக்குகிறது. இந்த பாடத்தில் பல்வேறு வகையான வேதி வினைகளின் விளை வினை வேகத்தை கணக்கிடுவதற்கான சமன்பாடுகள் மற்றும் அவற்றை பாதிக்கும் காரணிகள் பற்றியும் விளக்கப்பட்டுள்ளது. மேலும் விளக்கங்களுக்கு இந்த பாடத்தை விளக்கும் பாடப்புத்தகங்கள் மற்றும் இணையதளங்களை அணுகலாம். உதாரணமாக டவுட்நட் போன்ற தளங்களில் பாடத்திற்கான விளக்கங்கள் மற்றும் பயிற்சிகள் உள்ளன. யூடியூப் போன்ற தளங்களில் பாடத்திற்கான வீடியோ விளக்கங்களையும் காணலாம். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.